Welcome back to R R Stories S G channel. இதுதான் இந்த வருஷத்தோட first voice over video. Happy new year to everyone. இந்த இயர் ஃபுல்லாக உங்களுக்கு சக்ஸஸும் நல்ல பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையும் அமைகிறதுக்கு என்னோடய பெஸ்ட் விஷஸ். ஆல்ரெடி நம்ம ஜானோட மிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாரும் அவங்களோட ரெசல்யூஷன் படி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டு தாங்க. ஆமாம், நார்த் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ட்ரிப் எனக்கு இது. புவனேஸ்வருக்கு, ஒடிசாவில் இருக்க புவனேஸ்வருக்கு தான் போயிருந்தேன். கோயில்களின் நகரமான புவனேஸ்வருக்கு போகிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். புவனேஸ்வர் மட்டும் இல்லாமல் பூரி ஜெகநாத்தும் போயிருந்தேன். புவனேஸ்வரில் நிறைய கோயில் பார்த்தேன். அதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லிங்கராஜா கோயில். இந்த லிங்கராஜா கோயில் புவனேஸ்வரோட டவுன்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. லிங்கராஜானுங்கிற பேர்லேயே லிங்கங்களின் அரசனுங்கிற பொருள் பொதிஞ்சிருக்குது. இந்த கோயில் முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குது. இது டவர் வந்து ஒன் எயிட்டி ஃபீட்டில் இந்த கோபுரம் அமைஞ்சிருக்கு. இது சகப்பு கல்லால் ஆன கோபுரம். இந்த லிங்கராஜாவோட கோயிலோட மூலவர் சிவபெருமானோட சுயம்பு லிங்கம். இது எட்டு அடி விட்டம் கொண்டது. இது ஒரே பெரிய பாறையால் ஆனது. இதோட உயரம் வந்து எட்டு அங்குலம், that is twenty centimetre தரையிலேருந்து உயர்ந்து இந்த சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இந்த கோயிலோட உட்பகுதியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன கோயில்களை இந்த பெரிய விமானம் ரொம்ப கம்பீரமாக நிற்கிது. லிங்கராஜா கோயில் சிவனுக்குரியதுனாலும் கருவறையில் உள்ள பீடத்து மேலே இருக்கக்கூடிய லிங்கம் சால கிராமத்தால் செய்யப்பட்டிருக்கிறதுனால இது சிவா விஷ்ணுவும் ஒருங்கிணைந்து ஹரிஹர தலமாக சொல்லப்படுது. இந்த ஆலயம் எழுப்பப்பட்ட டைம் வந்து விஷ்ணு அம்சமான ஜெகநாதர் வழிபாடும் வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. அதனால இந்த தலத்தில் சைவமும் வைணமும் சேர்ந்து கடைபிடிக்கப்படுவதாக ஐதீகம். இந்த தல ஏகாம்பர கஷேத்திரம் என்று பிரம்ம புராணத்தில் சொல்லப்படுது. லெவன்த் செஞ்சுரியில் மன்னர் ஜதி கேசரி தன்னோட தலைநகரத்தை ஜெய்ப்பூர்லேருந்து இந்த புவனேஸ்வருக்கு மாற்றினதா தல வரலாறு சொல்லுது. இந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோயில். கலிங்க கட்டடக்கலையால் இது எழுப்பப்பட்டிருக்குது. ஆறாம் நூற்றாண்டுலேயே இந்த ஆலயம் இருந்திருக்குன்னு சிலர் சொல்கிறது வியப்பாக தான் இருக்குது. சந்திரகுல மன்னர் ஜதிகேசரி இதை தொடங்கினாலும் இந்த ஆலய பணிகளை முடித்தது அவரோட பையன் நௌத் கவுந்தா கேசரி.
அனந்த கேசரி தான் பல ஆண்டுகளாக இந்த பணிகளை செஞ்சு பூர்த்தி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. கோயிலோட கிழக்கு திசையில் தான் பிரதான மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே எந்த ஒரு leather item, belt, purse, handbag எந்த ஒரு பேக்குமே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த கோயிலோட கிழக்கு என்ட்ரன்ஸ்லேயே பேக் டெபாசிட்டுக்குன்னு கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எல்லா பொருள்களையும் அங்கே தைரியமாக வச்சுட்டு போகலாம். ரொம்ப பத்திரமாக வச்சுருக்காங்க. இந்த கோயில் வளாகத்துக்குள்ளே நூற்றி எட்டு சன்னதி இருக்குது. அந்த கோயிலோட மடப்பள்ளியில் நூற்றி எட்டு அடுப்பு இருக்காம். இதில் ஏழு பானை ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு நெய்வேத்திய பிரசாதம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதில் என்ன அதிசயம்னா, ஏழாவது பானையில் உள்ள அரிசி தான் முதல்ல வெந்து இறக்கப்படுமா. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, லிங்கராஜாவுக்கு நாலு முறையும் விஷ்ணு பகவானுக்கு நாலு முறையும் மொத்தம் எட்டு முறை ஐம்பத்தாறு விதமான சாப்பாடுகள் ப்ரிப்பேர் பண்ணி நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. இந்த கோயில் வளாகத்தில் சித்தி விநாயகர், காசி விஸ்வநாதர், அமர்நாத், ஏகாம்பரேஸ்வரர், கார்த்திகேஸ்வரர், துர்கா, சிவகாளி என பல மும்மூர்த்திகளோட சன்னதிகளும் தனித்தனி விமானமாக இந்த கோயிலில் இருக்குது. புவனேஸ்வரி அம்மா பெரிய உருவத்தோட காட்சியளிக்கிறாங்க. தாரிணி தேவின்னு ஒரிசா மக்களால் வணங்கக்கூடிய கன்னிமார் தேவிகளும் இங்கே அரச மரத்தடியில் நமக்கு அருள் பாவிக்கிறாங்க. இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் சாவித்திரியும் யம தர்மராஜாவுக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. சுவாமிக்காக விற்கப்படக்கூடிய பூக்கடைகளில் வில்வமும் துளசியும் கலந்தே தான் விற்கிறாங்க. சிவனும் விஷ்ணு பகவானுக்கும் இது அர்ச்சிக்கப்படுது. கோயிலுக்குள்ளே கேமரா அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் கோயிலோட மொத்த வியூவையும் நம்ம பார்க்கவும் முடியும், நம்மளால் கேப்சர் பண்ணவும் முடியும். அதுக்கு கோயிலோட ஈஸ்ட் டைரக்ஷன், அதாவது கிழக்கு சன்னிதானத்துலேருந்து லெஃப்ட் சைடில் திரும்பினா வியூவிங்க்குன்னு ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வியூவிங் பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது கோயிலோட மொத்த அமைப்பும் அவ்வளோ அழகாக தெரியுது. மற்ற கோயில்கள்லாம் மெயின் கோபுரத்து மேலே கலசம் இருக்கும். அதே மாதிரி பூரி ஜெகநாத்தில் சுதர்சன சக்கரம் இருக்குது. ஆனால் இந்த கோயிலில் வில்லும் அம்பு இருக்குது. அதனால இந்த கோயில் தனுசு ராசியோட பரிகார தலமாக சொல்லப்படுது. இந்த கோயிலில் ஒரு மெயினான ஃபெஸ்டிவல்னா மகா சிவராத்திரி. லிங்கராஜா இந்த நாளில் தர்மத்தை நிலைநாட்ட திருவிளையாடல் செய்ததாக சொல்லப்படுது. சிவராத்திரி அன்னைக்கு கோயில் முழுவதும் அவ்வளோ அழகாக லைட்டுகள் அலங்காரம் பண்ணுறாங்க. அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு கோபுரத்தோட உச்சியில் ஒரு பெரிய தீபம் ஏற்றி வைக்கிறாங்க. இதை ஐயருங்க வந்து ஏணிப்படியோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் கோபுரத்தில் இருக்கிற கல்லில் கா கால் வச்சு மேலே போய் அவ்வளோ பெரிய தீபத்தை ஏற்றுறாங்க. இதை பத்து மணிக்கு ஏற்றும் போது சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அது கடைசியாக வச்சுட்டு அந்த விரதத்தை முடிச்சுக்கிறாங்க.
அதே மாதிரி இரவு முழுவதும் பக்தர்கள் எண்ணெய் விளக்கு போட்டு மலர்களை கொண்டு வந்து சுவாமிக்கு சமர்ப்பிச்சு சாமியோட அருளை வாங்குறாங்க. செகண்ட் ஃபெஸ்டிவல் வந்து அசோகா அஷ்டமி. இது பங்குனி மாத அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய அஷ்டமியை தான் அசோகா அஷ்டமியாக கொண்டாடுறாங்க. அன்னைக்கு லிங்கராஜாவோட தேர் திருவிழா நடக்குது. இது பிரம்மாண்டமான ஒரு ரத யாத்திரை கொண்டாட்டம். இந்த நாளில் ருக்னா ரத யாத்ரா எனப்படக்கூடிய தேரோட்டம் நடக்குது. இதில் லிங்கராஜ சுவாமி உற்சவ மூர்த்தியாக ரதத்தில் ஊர்வலமாக ராமேஸ்வரம் கோயில் வரைக்கும் யாத்திரை பண்ணுறதா ஒரு ஐதீகம். இதில் ஆயிரக்கணக்கான டிவோட்டீஸும் கலந்து சொல்கிறாங்க. இந்த வருஷம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி சண்டே சுக்லபட்ச அஷ்டம திதியில் இந்த அஷ்டமி அனுஷ்டிக்கப்படுது. மூணாவது ஃபெஸ்டிவல்னு பார்த்தா சந்தன யாத்திரை. இது இருபத்தோரு நாளுக்கு நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. சிவபெருமானுக்கு சந்தனக்காப்பு சாற்றும் விழா இது. இது வசந்த காலத்தோட தொடக்கத்தை இன்வைட் பண்ணுற மாதிரியான ஒரு விழா. இது மகாசிவராத்திரிக்கு அப்புறம் கொண்டாடப்படுது. இது கோயிலில் தலைமை தெய்வம் புதிய சந்தன பவுடரால் அலங்கரிக்கப்படக்கூடிய திருவிழாவாக இருக்குது. இந்த கோயில் டெயூலா பாணியில் கட்டப்பட்டதா சொல்கிறாங்க. அதில் நான்கு முக்கிய பார்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து விமானம், அதாவது சன்னதி கொண்ட கட்டடம். செகண்ட் வந்து ஜெகமோகனா கூட்ட மண்டபம். தேர்டு வந்து நடமண்டபம், இதுதான் விழா மண்டபம். ஃபோர்த் வந்து போக மண்டபம், இது தரிசனத்திற்கு சமர்ப்பணங்கள் செய்யக்கூடிய இடமா இருக்கிறது. புவனேஸ்வர ஏகாம்பர சேஸ்திரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்க லிங்கராஜா முத முதல்ல மாமரத்துக்கு கீழே தான் வைக்கப்பட்டிருந்ததா பதிமூணாம் நூற்றாண்டு சங்கத்தில் சொல்லப்படுது. இங்கே இருக்க லிங்கம் மட்டும் நம்மளை மெய்சிலிருக்க வைக்கலாங்க. இந்த கோ கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஹோல் வியூயிங் பாயிண்ட்டு சும்மா செம்ம அமேசிங்காக இருக்குது. Don't miss it. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கட்டாயம் போய் பாருங்கள். ஓம் நமக் சிவாய. Thanks for வாட்சிங் this video. Like, share and subscribe the channel. Thank you so much. See you. Bye.